Hi friends, welcome to Sheeja lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மருதாணி அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்குதுன்ட்டு. இது மாடி தோட்டத்தில் நான் வச்சுருக்கிறது 20 லிட்டர் வாட்டர் கேனில் தாங்க வச்சுருக்கேன். பெரிய மரம் மாதிரியே வளர்ந்துருச்சு. இப்போ நான் எனக்குன்னு அறுவடை பண்ணலை, என்னோடய ஃப்ரெண்டுன்னு சொல்ல இல்லை, என் பொண்ணோட டியூஷன் டீச்சர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு வேண்டி தான் நான் அறுவடை பண்ண போகிறேன். மாடி தோட்டத்தில் நம்ம எது அறுவடை சின்னதாக ஒன்று எடுத்தால் கூட நமக்கு அது அறுவடை தான். இந்த மாதிரி இந்த மருதாணி அறுவடை தான். வாங்க வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மருதாணி செடியை நான் ஃபுல்லாக தான் கட் பண்ணி விட போகிறேங்க. ஏன்னா எனக்கு இது ப்ரூனிங் பண்ண மாதிரியும் ஆச்சு, கட் பண்ணி விட்ட மாதிரியும் ஆச்சு, அவங்களுக்கு நான் மருதாணி கொடுத்த மாதிரியும் ஆச்சு. ஃபுல்லாக நான் கட் பண்ண போகிறேன். வாங்க வீடியோவில் நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இந்த மருதாணி மரத்தை பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குதுன்ட்டு. அதோட தண்டோட வலிமத்தை பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குதுன்ட்டு. பிடிச்சா ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்குதுங்க. மாடி தோட்டத்திலே நமக்கு இப்படி வைக்கலாங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம் தான். இது 20 லிட்டர் வாட்டர் can இல்லைங்க, பெயிண்ட் டப்பா தான். 20 லிட்டர்னே வச்சுக்கலாம், பெயிண்ட் டப்பாவில் தான் இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. பூ பூத்துச்சு, ஆனால் நான் பூவை அப்படியே விட்டுட்டேன். எனக்கு தூரமாக இருக்கனால அப்படியே விட்டுட்டேன். அது விதையும் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அதை நான் கட் பண்ணக்கூடிய டைம் அதில் விதை இருக்கிறத நான் காமிக்கிறேன். இலையெல்லாம் ரொம்ப முத்தி போய் இருக்குது, ஆனால் நல்லா செவக்குங்க இந்த மருதாணி. ஏன்னா நான் வச்சுருக்கேன், நான் ஷார்ட்ஸில் நான் போட்டிருக்கேன் இந்த மாதிரி மருதாணி அரைச்சி நான் வைக்கிற வீடியோ. நல்லா செவக்கும் இது.
பெரிய மரத்தையே முறிச்சு எடுத்துட்டாங்க. சக்ஸஸ் ஆகிட்டு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நிறைய நாளாக வெட்டி விடாமல் இருந்துச்சு. அது பெரிய மரமாயிட்டே வளர்ந்துருச்சு. இந்த கட்டரில் வச்சு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் ரவுண்டு ரவுண்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டேன். நிறைய இருக்குது, உங்களுக்கு தாராளம் போதும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், விதை வச்சிருக்குது. நான் பூ பூத்ததை பார்த்தேன். ரொம்ப தூரமாக நிற்கிறதுனால என்னால் போய் அது வீடியோ எடுக்க முடியல. இப்போ காயாக பார்த்ததுக்கப்புறம் தான் அது வீடியோவாக எடுக்க முடிஞ்சிச்சு, கட் பண்ணதுக்கப்புறம். ஆனால் இது நான் காய்க்கு முன்னால் வெட்டிட்டேன். ஒன்று ரெண்டு காஞ்சி வருது பார்த்தீங்களா? இது லைட்டாக காஞ்சி தான் இருக்குது. இதை நமக்கு பச்சையாகவே காய போட்டால் கூட விதைக்கு எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சிஸ்டர் தான் இது எனக்கு விதையாக கொடுத்து நான் இது செடியாக உருவாக்குனது. விதையிலேயும் மருதாணி நமக்கு வளர்த்தலாங்க. அது என்னன்னா அவங்க ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்ததுங்க. அவங்க கையில் மருதாணி வச்சுருந்தாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், எங்கேருந்து வாங்குனீங்க, எந்த ஊரில் உங்களுக்கு கிடைக்குதான்னு கேட்கக்கூடிய டைம் அவங்க ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நான் வச்சது அப்படின்னு சொன்னாங்க. ஊரில் போகக்கூடிய டைம் விதை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க தந்தையிலேருந்து விதை நானும் உருவாக்கிட்டேங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனால் அவங்க இங்கே இல்லை, அவங்க காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. மருதாணி கேட்டிருந்தாங்க பெருசானதுக்கப்புறம் எனக்கு கொடுங்க அப்படின்ட்டு. ஆனால் அவங்க இல்லை கொடுக்குறதுக்கு. அவங்களாட்டு நினச்சிக்கிட்டு என் பொண்ணோட ஃப்ரெண்ட் டியூஷன் டீச்சருக்கு நான் கொடுத்துக்கிறேன். தெரியுதாங்க, இப்போ ரெண்டு குச்சி ஒண்டியாக தான் நிற்கிது. இனி இதுலேருந்து புஷ்ஷாக தெளுத்து பெருசாக வளர்ந்துரும். வளரக்கூடிய டைம் அதே நான் காமிக்கிறேன் எப்படி வளர்ந்து வருதுங்கிறத. இப்போ நான் அதை வெட்டி சைடாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு அந்த இடத்துல வச்சு வெட்டக்கு வாய்ப்பு இல்லைங்க. இப்போ நான் சின்ன சின்ன கிளையாக இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு ஒரு பேக்கில் போட்டு கொடுக்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் மொத்தமாக நான் கட் பண்ணிக்கிட்டு எவ்வளோக்கு வந்துச்சு மருதாணிங்கிறத காமிக்கிறேன். மாடி தோட்டத்துலேருந்து இன்றைக்கி இவ்வளோக்கு மருதாணி அறுவடை பண்ணிட்டேங்க. நம்ம மாடி தோட்டத்துலேருந்து அறுவடை பண்ணுறது அதுவே ஒரு தனி சுகங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends.